ஞாபகம் இருக்குங்களா?
இது மெயின் தேர்தல் அறிக்கை, இது மாவட்ட தேர்தல் அறிக்கை, இது முத்தான முத்துக்கள்.
நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம். மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு சதவிகிதம் வருகிற செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நூற்றுக்கு நூறு சதவிகிதம்.
கடந்த செப்டம்பர் மாதத்தோடு நீங்க நூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதா சொல்லியிருக்கீங்க. உங்ககிட்ட நூறு கேள்விகளை கேட்டிருக்கோம், பதில் சொல்லுவீங்களா? அந்த கேள்விகளில் சில இதோ. ஜல்லிக்கட்டு காளை உரிமையாளர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்குவதாக தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூற்று எழுபத்து மூன்றில் கூறினீர்களே, எப்ப கொடுப்பீங்க? இந்தியாவில் அதிகமான மலக்குழி மரணங்கள் தமிழ்நாட்டில் தான் நடக்கிறது என்பதை தெரிந்தும் அதை தடுக்க எந்த நடவடிக்கையும் எடுக்காதது ஏன்? மனித கழிவுகளை மனிதரே அகற்றும் கொடூரம் முற்றிலுமாக ஒழிக்கப்படும் என்று நீங்கள் கொடுத்த உறுதிமொழி ஆட்சி அமைத்ததும் மறந்து போச்சா? மாதந்தோறும் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுப்போம் என்று தேர்தல் வாக்குறுதி எண் ஐநூற்று மூன்றில் கூறினீர்களே, எப்போது செய்வீர்கள்? பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று இரண்டு மூன்று தொடர்பாக இதுவரை நீங்கள் கள்ளமௌனம் காப்பது ஏன்? நீங்கள் நடத்தும் பள்ளிகளில் மும்மொழி கொள்கையை கடைபிடித்துவிட்டு ஏழை எளிய மாணவர்கள் மும்மொழி கற்றுக்கொள்வதை எதிர்ப்பது ஏன்? உங்கள் ஆட்சியில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்களில் பத்தொன்பது புள்ளி ஒரு சதவீதம் குற்றவாளிகள் மட்டுமே தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களே, என்ன காரணம்? மத்தியிலே நீங்கள் கூட்டணியில் இருந்தபோது ஜல்லிக்கட்டு காளைகளை காட்சிப்படுத்தக் கூடாத பட்டியலில் சேர்த்து தடை செய்துவிட்டு ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு வெட்கமில்லாமல் உங்கள் தந்தை பெயரை வைத்தது நியாயமா? மாதம் ஒரு முறை மின் கணக்கிடும் முறை கொண்டு வரப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி எண் இருநூற்று இருபத்தி ஒன்றில் கூறினீர்களே, எப்போது செய்வீர்கள்? கோவை, நெல்லை, திருச்சி, கிருஷ்ணகிரியில் உயர் சிறப்பு மருத்துவமனைகள் கட்டுவோம் என்று தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூற்று நாற்பத்தி எட்டில் கூறினீர்களே, எப்போது செய்வீர்கள்? ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள முன்னாள் சாராய அமைச்சருக்கு மக்கள் வரி பணத்தை வீணடிக்கும் விதமாக இருநூற்று நாற்பத்தி நான்கு நாட்கள் அமைச்சர் பதவியில் தொடர வைத்தது ஏன்? ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச கல்வி வழங்கும் நவோதயா பள்ளிகளுக்கு அனுமதி மறுப்பது ஏன்? உங்கள் குடும்பமும் கட்சிக்காரர்களும் நடத்தும் பள்ளிகளின் வருமானம் குறைந்துவிடும் என்பதற்காகவா? மாணவர்களுக்கு மாதம் பத்து ஜிபி டேட்டாவுடன் டேப்லெட் கொடுக்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி எண் நூற்று அறுபத்து மூன்றில் கூறினீர்களே, எப்போது செய்வீர்கள்? சமூக நீதி கண்காணிப்பு குழு அமைத்தீர்களே, அந்த குழு சாதித்தது என்ன? சொத்து வரி உயர்த்தப்படாது என்று தேர்தல் வாக்குறுதி எண் நானூற்று எண்பத்தி ஏழில் கூறினீர்களே, ஆட்சிக்கு வந்தவுடன் சொத்து வரியை உயர்த்தியது ஏன்? தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த ஐந்து பொருளாதார நிபுணர்கள் அடங்கிய நாடக குழுவை அமைத்தீர்களே, அக்குழு செய்தது என்ன? தாய்மொழி வழி கல்வியை ஊக்குவிக்கும் மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கும் நீங்கள் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்து வரும் நிலையில் அதை அதிகரிக்க எடுத்த நடவடிக்கை என்ன? கண் துடைப்புக்காக ஒரு சில வாக்குறுதிகளை மட்டும் தொடங்கி வைத்துவிட்டு தொன்னூற்று ஒன்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக மேடையில் பொய் சொல்லுவது ஏன்? ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை சிறந்தது என்று திரு கருணாநிதியே கூறியதற்கு எதிராக நீங்கள் தீர்மானம் போட்டது ஏன்? கடன் சுமையை குறைப்பதற்கும் மாநிலத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கும் தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினீர்களே, ஆனால் கடந்த ஓராண்டில் தமிழகத்தின் கடன் சுமை பதினைந்து புள்ளி நான்கு நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளது ஏன்? உங்கள் கட்சியில் உயர் பதவி வகித்த ஜாபர் சாதிக் ஒரு மிகப்பெரிய சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன் என்று தெரிந்தும் கட்சியில் செயல்படவிட்டது ஏன்?
சர்வதேச கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் கைதாகியவுடன் பல குற்றச்சாட்டுகள் எழுந்தும் இந்நாள் வரை அவருக்கும் கட்சியின் முதல் குடும்பத்திற்குமான தொடர்பை வெளிப்படையாக மக்களிடம் தெளிவுபடுத்தாதது ஏன்? இலங்கையில் நடந்த இறுதி யுத்தத்தின் போது தமிழர்களின் அழுகுரலை பொருட்படுத்தாமல் டெல்லி சென்று அமைச்சரவை பதவிக்கு பேரம் பேசியதை மறுக்க முடியுமா? எரிவாயுவில் இயங்கும் பேருந்துகள் தமிழகத்தில் படிப்படியாக இயக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூற்றி முப்பத்தி ஆறில் கூறினீர்களே, எப்போது செய்வீர்கள்? பெண்களை தொடர்ந்து கொச்சைப்படுத்தி பேசி வரும் அமைச்சர்களையும் கட்சி நிர்வாகிகளையும் பேச்சாளர்களையும் பதவியில் இருத்தி வேடிக்கை பார்ப்பதுதான் உங்கள் முற்போக்கு கொள்கையா? நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு டங்கெட்கோ, ஏவின், டிஎன்எஸ்டிசி போன்ற பொது நிறுவனங்கள் பெரும் நஷ்டத்திலும் நிர்வாக சீர்கேட்டாலும் பாதிக்கப்பட்டுள்ளதற்கு காரணம் என்ன? அதை சரி செய்ய எடுக்கப்படும் நடவடிக்கைகள் என்ன? படிப்படியாக டாஸ்மாக் கடைகள் மூடப்படும் என்று கூறிய நீங்கள் அதை செய்யாமல் வருடாவருடம் வருவாய் இலக்கை அதிகரித்து மது விற்பனை செய்வது ஏன்? உங்கள் ஆட்சியில் மூவாயிரம் கோடி மதிப்பிலான கோவில் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக கூறும் நீங்கள் அது யாரிடமிருந்து மீட்கப்பட்டது மற்றும் இன்னும் மீட்கப்பட வேண்டிய நிலங்கள் குறித்த விவரங்களை வெள்ளை அறிக்கை மூலம் வெளியிட முடியுமா? மத்திய அரசின் குடிநீர் வழங்கும் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு அளித்த நிதியில் சுமார் ஆயிரத்து இருநூற்று முப்பத்தைந்து கோடி ரூபாய் பணத்தை செலவு செய்யாமல் வைத்திருப்பது ஏன்? தமிழுக்கு தொண்டாற்றியவர்கள் பிறந்த ஊரில் அவர்கள் பேரிலே நூலகங்கள் அமைக்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி எண் நூற்றி எண்பத்து மூன்றில் சொன்னதை மறந்து உங்கள் தந்தைக்கு மட்டும் அனைத்து ஊர்களிலும் சிலை வைப்பது நியாயமா? இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத நீங்கள் தற்போது பாராளுமன்ற தேர்தலுக்கும் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை கொடுத்திருப்பதன் மூலம் மக்களை என்னவாக நினைப்பீர்கள்? உங்கள் கூட்டணி அரசியலுக்காக கேரள அரசு தமிழகத்தில் கொட்டும் மருத்துவ கழிவுகளையும் முல்லைப் பெரியாறு மற்றும் சிறுவாணி அணை விவகாரங்களிலும் கண்டுகொள்ளாமல் தமிழக மக்களின் நலன்களை காவு கொடுப்பது நியாயமா? ஏழை எளிய வணிகர்களுக்கு வார தவணை முறையில் வட்டியில்லா கடன் பதினைந்தாயிரம் ரூபாய் வரையில் கூட்டுறவு வங்கியின் மூலம் வழங்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி எண் இருநூற்று தொன்னூற்றி எட்டில் கூறினீர்களே, எப்போது செய்வீர்கள்? பத்து ஆண்டுகளாக மத்திய பாஜக அரசு தமிழ் வளர்ச்சிக்காக பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்துள்ள நிலையில் உங்கள் மூன்று வருட ஆட்சியில் தமிழை வளர்க்க நீங்கள் எடுத்த நடவடிக்கைகள் என்னவென்று கூற முடியுமா? ஜனநாயகத்தை காக்கப் போவதாகவும் கருத்து சுதந்திரத்தின் காவலர் என்றும் வாய் சவடால் விடும் நீங்கள் உங்கள் ஆட்சியை விமர்சித்து கேள்வி கேட்ட நூற்றுக்கும் மேலானவர்களை கைது செய்தது ஏன்? கடந்த காலங்களில் லாகப் மரணங்கள் குறித்து ஓயாமல் ஓலமிட்ட நீங்கள் தற்போது உங்களது ஆட்சியில் அதிகரித்திருக்கும் லாகப் மரணங்கள் குறித்து தீய மௌனம் காப்பது ஏன்? தமிழர்களின் ஆன்மீக மற்றும் கலாச்சார பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மறுக்கும் நீங்கள் அவர்களின் வாக்குகளுக்கு மட்டும் தவம் இருப்பது ஏன்? நாற்பது ஆண்டு காலமாக கச்சத்தீவிலே நீங்கள் செய்த துரோகத்தை மறைத்து மக்களிடம் நாடகமாடிய நீங்கள் உண்மைகள் வெளிப்பட்ட இந்த தருணத்திலும் தமிழக மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்காதது ஏன்? சமூக நீதி சமூக நீதி என்று ஓயாமல் அரசியல் கோஷமிடும் உங்கள் அரசு வேங்கை வயல் விவகாரத்தில் சப்தநாடியும் ஒடுங்கி இன்று வரை வேடிக்கை பார்ப்பது ஏன்? மத சார்பின்மை என்ற போர்வையில் வாக்கு கேட்கும் நீங்கள் உங்கள் கட்சியினரும் கூட்டணி தலைவர்களும் இந்து சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று பேசுவதை தொடர்ந்து அனுமதிப்பது ஏன்? நீட் தேர்வை வைத்து தற்கொலை அரசியல் செய்யும் நீங்கள் எப்போது குற்றம் உணர்ந்து மனம் திருந்தப் போகிறீர்கள்? இரண்டாயிரத்து பத்தொன்பதில் உங்களின் பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியை பகிரங்கமாக அறிவித்த நீங்கள் இம்முறை அறிவிக்காதது ஏன்? நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள், கண்துடைப்புகளுக்காக அமைக்கப்பட்ட குழுக்கள் என்று அனைத்திலும் தோல்வியை கண்ட இந்த திமுக ஆட்சிக்கு தக்க பாடம் புகட்ட வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தாமரை சின்னத்தில் வாக்களித்து பாஜகவை வெற்றி பெற வைப்போம்.